வணக்கம். ASTROLOGY SARATHI channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாத ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கா நான் இந்த இதுல போட்டிருக்கேன். இந்த இந்த இதுல பன்னெண்டு ராசிக்குமே நான் போட்டிருக்கேன். கடந்த ஒரு பத்து பன்னெண்டு மாதங்களாக என்னால வந்து வீடியோ போட முடியல. சில காரணங்களால என்னால வீடியோ போட முடியல. இனிமே தொடர்ந்து என்னோட சேனல்ல வந்து வீடியோஸ் வரும். மாசம் மாசம் ராசி பலன் போடலான் இருக்கேன். மாசத்துக்கு ஏதாவது ஒரு ரெண்டு ஜாதகம், என்னோட கிளைண்ட்ஸ் ஜாதகம், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க கிளைண்ட்ஸ் ஜாதகம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகமா ஒரு ரெண்டு ஜாதகம் ஆய்வுக்கு நான் எடுத்து அந்த பதிவுகளை நீ மாசம் மாசம் நான் போடலான் இருக்கேன். அதனால என்னுடைய சேனலுக்கு பேர ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ASTROLOGY SARATHI சேனல் வியூவர்ஸுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸா சொல்றேன். நன்றி. வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரப்படி வந்து கிரகங்கள்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. பதினோராம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து அற்புதமா பலன்களை அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. பத்தாம் இடத்துல இவ்வளவு நாள் சனி பகவான் இருந்து இப்ப பதினோராம் இடத்துக்கு வந்து ஒரு நாலஞ்சு மாசமா பதினோராம் இடத்துல சனி உட்கார்ந்து அற்புதமான பலன்களை கொடுக்குறாரு. குரு வந்து ரொம்ப சாதகமா வந்து இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல அதிசாரமாகி வக்கரகதி அடைஞ்சிருந்தார். இப்ப ரெண்டாம் இடத்துக்கே வர்றாரு. ஆறாம் தேதி வந்து ரெண்டாம் இடத்துக்கே வந்து வக்கரகதி அடைகிறாரு. வக்கரமா இருந்தா கூட உங்களுக்கு ரிஷபராசியை பொறுத்தளவு குரு வக்கரம் பெறுறது நல்லதுதான். ஏன்னா ரிஷபராசிக்கு அவயோகமா குரு வருவார், அவயோகரா வருவார் குரு. அதனால வந்து அவர் வக்கரம் பெறுறதுனால ஒன்றும் மைனஸ் இல்லை. கண்டிப்பா ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த மாசம் ஒரு நல்ல மாசமா தான் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல ரொம்ப முக்கியமா வந்து எட்டாம் இடத்துல பல கிரகங்கள் போய் சேர போறாங்க. ஏன்னா மார்கழி மாசமும் இந்த டிசம்பர் மாசத்துலதான் வரும். அப்ப சூரியன் எட்டாம் இடத்துக்கு போயிருவாரு. அதே நேரத்துல ராசிநாதன் சுக்கிரன் பாருங்க இருபதாம் தேதி எட்டாம் இடத்துல போய் மறைவார். செவ்வாயும் போய் அங்க மாட்டிக்கிடுவார். சோ சூரியன், செவ்வாய், சுக்கிரன் எல்லா பேரும் பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமா ஆறாம் தேதி வந்து புதனும் பாத்தீங்கன்னா புதன் எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்துருவாரு. எங்க வந்துருவாரு? துலாம்ல இருக்கிற புதன் வந்து ஏழாம் இடமான விருச்சகத்துக்கு வந்துருவார். சோ புதன் ஒருத்தர் தான் ராசியை பார்ப்பாரு. சோ புதன் ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதன் வந்து ரிஷப ராசியை பொறுத்தளவு யோகாதிபதி, ராஜ யோகாதிபதியான புதன் வந்து ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ ராசி புதனுடைய பார்வையில இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல ராசிநாதன் மறைஞ்சா கூட இந்த புதனுடைய பார்வை வந்து ராசியில இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும் ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்கு குருவும் நல்ல இடத்துல இருக்கிறார். புதன் ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பு. எட்டாம் இடத்துல பல கிரகங்கள் போய் சேர்ந்திருந்தாலும் ரொம்ப ஃபேவரபுளான இடத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் நாலு பத்துல இருக்கிறதுனால வேலை ரீதியா உத்தியோக ரீதியா வந்து சில ட்ரபுள்ஸ் இருந்தா கூட அதை வந்து அந்த பதினோராம் இடத்துல இருக்கிற சனி வந்து சமாளிச்சிருவார். அதனால கவலைப்பட வேண்டாம். ராகு பத்துல இருக்கிறாரு, நாலுல கேது இருக்குன்னுலாம் கவலைப்பட வேண்டாம். கேந்திரத்துல பத்துல பாம்பாவது பாபியாவது இருக்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது. அதனால பத்தாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருப்பதனால ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ராகு வந்து எப்படி பலன் தருவாருன்னா அந்த சனியினுடைய இருப்புக்கு ஏற்பதான் பலன் தருவார். சனி நல்லா இருக்கிறாரே, அப்ப ராகு ஏன் பத்துல உட்காந்து கெடுக்க போறாரு? நல்ல பலன்களை தான் அவர் தருவார், அதுல சந்தேகம் இல்லை. அதனால ரிஷபராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மற்றும் பெருமாள், மகாலட்சுமி, ஆண்டாள் இவங்களை வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ரொம்ப வசதி படைச்சவங்களா இருக்கும், நாங்க வந்து திருப்பதி கூட போக தயாரா இருக்கோம்னா தாராளமா திருப்பதி போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம், அல்லது வீட்டுக்கு அருகாமையில இருக்கிற பெருமாள் ஆலயத்துல இருக்க பெருமாள் மகாலட்சுமி ஆண்டாளுக்கு ஒரு தரிசனம் செய்யலாம். மகாலட்சுமிக்கு பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரை என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது போய் ரிஷபராசிக்காரவங்களுக்கு அந்த ராசி நாதனே சுக்கிரனா இருக்கிறதுனால அவர் ராசிக்கு எட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மாசம் ரிஷபராசிக்காரவங்க சுக்கிரனோட பலத்தை ஏற்படுத்தி சுக்கிரனோட பலத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஹோரையில போய் மகாலட்சுமிக்கு வந்து தாமரப்பூ, மல்லிகைப்பூ, தாளம்பூ, குங்குமம், சரிங்களா? சிவப்பு கலர்ல நல்லா இந்த மெரூன் கலர்ல இருக்கும், சரிங்களா? தாளம்பூ, குங்குமம், மல்லிகைப்பூ, தாமரைப்பூ வச்சு ஒரு நெய் விளக்கு போட்டு தரிசனம் செய்வது சுக்கிரனுடைய அருளை பெறலாம். கல்கண்டும் வச்சு கும்பிடலாம், சரிங்களா? பெருமாளுக்கு வந்து துளசி மாலை இட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம், ஆண்டாளுக்கு தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, தாளம்பூ, குங்குமம் வச்சு ஒரு தீபம் போட்டு தரிசனம் செய்து வருவது காலச்சிறப்பு. இந்த மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான நல்ல மாதமாக இருக்கும். தெய்வ வழிபாடு கண்டிப்பான முறையில இந்த மாதம் ரிஷபராசிக்காரவங்க நான் நான் சொன்ன அந்த அதிர்ஷ்ட தெய்வங்களையும் நான் சொன்ன அந்த தெய்வ வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த மாதம் ஒரு உயர்வுகள் நிறைந்த நல்ல மாதங்களாக இருக்கும். நன்றி.